Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் நான் போன வாரம் 63 நாயன்மார்களுடைய முதல் கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த கதைகளை நம்ம போட்டு காட்டலாம். 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை பிள்ளைகள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்முடைய சமயத்தை மக்கள் பின்பற்றணும். அதை குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே அந்த கடவுள் பக்தியை நம்ம கொண்டு வரணுங்க. அதனால தான் இந்த கதைகளை ரொம்ப எளிமையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டாவது கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்பகை நாயனார். யார் இந்த இயற்பகை நாயனார்? அவர் 63 நாயன்மார்களில் இரண்டாவது நாயன்மார். இவரும் தில்லை சிதம்பரத்தில் தாங்க பிறந்து வளர்ந்தார். எந்நேரமும் சிவ தொண்டிலே இருக்கிறவர். தன்னுடைய எல்லா செயல்களிலும் சிவபெருமானையும் நினைத்து கொண்டு செய்யக்கூடியவர். சிவனடியார்கள் எதை கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் அவருக்கு இருந்தது. சிவனடியார்கள் எதை கேட்டாலும் கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ஒரு தாராள குணம் படைத்தவர். அதனால அவருடைய புகழ் அந்த ஊரெங்கும் பரவுது. இயற்பகை நாயனார் எதை கேட்டாலும் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு இதை சிவபெருமானுடைய காதுகளுக்கு சென்றடைகிறது. பரவாயில்ல, இயற்பகை நாயனார் எதை கேட்டாலும் கொடுத்துருவாராமே, அவரை சோதிச்சு பார்க்கணும்னு உடனே அவருக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு. கண்டிப்பாக நம்முடைய அடியார்களை நம்ம என்ன செய்யணும், சோதிச்சு பார்க்கணும். இறைவனை எந்த அளவுக்கு அவங்க தன்னுடைய ஊனுலையும் உயிரிலையும் நினைக்கிறாங்க அப்படின்னு அவர் சோதிக்க ஆசைப்பட்டுட்டார். சிவபெருமான் விட்டுருவாரா? வந்தார். ஒரு துறவியாக வேடம் பூண்டு வருகிறார். வீட்டுக்கு வராரு. சிவனடியாரை பார்த்து அவருடைய அடிகளை தொழுது அவருக்கு என்னென்ன வேணுமோ எல்லா வேலையும் அவங்க செய்து கொடுக்குறாங்க. அதாவது உணவு அன்னம் பாலிப்பது, அதாவது உணவிடுவது தான், விருந்தோம்பல் தான் அன்னம் பாலிப்பு, சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கூட மனம் கலங்காமல் அவங்களுக்கு செய்கிறார். இதெல்லாம் செய்து முடிச்சிட்ட பிறகு காட்டுறார், நம்முடைய சிவபெருமானுடைய வேலையை காட்டுறார். சரி, நான் எதை கேட்டாலும் நீ கொடுப்பியா? கண்டிப்பாக நான் கொடுப்பேங்க ஐயா. இல்லை, நானும் அதை கேள்விப்பட்டு தான் வந்தேன். எதை கேட்டாலும் கொடுப்பியா அப்படிங்கிறார். எதை கேட்டாலும் கொடுப்பேங்க ஐயா, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படின்னோடனே, உன்னுடைய அழகான மனைவியை எனக்கு மனைவியாக்கி கொடுத்துரு அப்படின்னு கேட்குறார். என் கூட அனுப்பி வை அப்படின்னு. அதை கேட்ட உடனே அவருக்கு எப்படி இருக்கணும்? ஒரு கணவனுக்கு எப்படி கொந்தளிக்கணும் இல்லையா, கோபம் வரணும் இல்லையா? ஆனால் அவர் கொந்தளிக்கலை, கோபம் வரலை. மாறாக என்ன பண்ணார், சந்தோஷப்பட்டார். ஒரு சிவனடியாருக்கு, ஒரு துறவிக்கு என்னுடைய மனைவி தன்னுடைய வேலைகளை செய்வதற்கு ஒரு தொண்டராக அனுப்புவதற்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் பெற்றிருக்கணும் நானே அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்போ மனைவியாவது கோவப்படுவாங்களான்னு பார்த்தா மனைவியும் சந்தோஷம்தான் பட்டாங்க. ஒரு சிவனடியாருக்கு, ஒரு துறவிக்கு என்னுடைய வேலைகளை நான் செய்யணுன்றதுக்கு நான் எவ்வளோ பெரிய கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு அந்த அம்மாவும் மனமும் அவங்களோட போக தயாராகிட்டாங்க.
இந்த விஷயம் எல்லாம் ஊர் பூரா அப்படியே கொஞ்ச நேரத்தில் பரவிடுச்சு. நமக்கு தான் தெரியுமே, ஒரு விஷயம் நடந்தால் ஊர் பூரா சீக்கிரம் பரவிடுன்னு. அப்படி பரவிடுச்சு. ஊர் மக்கள்லாம் திரண்டு வராங்க, உறவினர்கள்லாம் திரண்டு வராங்க. இயற்பகை நாயனாரை திட்டுறாங்க. இப்படி ஒரு யாராவது ஒரு கடவுள், யாராவது ஒரு துறவி கேட்டால் நீங்கள் உன்னுடைய மனைவியை அனுப்பிடுவியா? இது நியாயமா? இது கடவுளுக்கே அடுக்குமா? அப்படிலாம் கேட்குறாங்க. எல்லாரையும் அவர் மறுத்துறாரு, யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை அந்த துறவி கூட அனுப்புகிறாரு. அப்போது எல்லாரும் வராங்க, வந்து மறுக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, பெரிய வாள் எடுக்கிறாரு. யாரெல்லாம் என் மனைவியை தடுக்கிறீங்களோ அவங்களெல்லாம் வெட்டி வீசிடுவேன்ட்டு. அதையும் மீறி உறவுகளெல்லாம் போய் தடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா, அவங்க அப்பா, அண்ணன், தம்பி இப்படிலாம் இருப்பாங்களே, எல்லாரும் போய் தடுக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வாளால் எல்லாரையும் வெட்டி சாய்ச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இவரே என்ன அந்த ஊருடைய கடைசி எல்லை வரைக்கும் இவர் கூடவே போகிறாரு. போயிட்டு வழி அனுப்பி வைக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு அந்த துறவி, சரி இனி நீ தேவையில்லை, நீ வந்து இனிமேல் உன் வீட்டுக்கு போய்க்கோ, நான் உன்னுடைய மனைவியை பத்திரமா அழைச்சிட்டு போகிறேன்னு. திரும்பி பார்க்காம போகணுன்ட்டு இவரும் திரும்பி பார்க்காம அவருடைய திருவடிகளை வணங்கிட்டு திரும்பி பார்க்காம வரார். வரும்போது ஒரு கொஞ்சம் தூரம் வந்தோடனே மிகப்பெரிய ஒரு கூக்குரல் கேட்குது, ஒரு சத்தம் கேட்குது. என்னவா இருக்கும், என்ன ஆயிருக்கும், அந்த துறவிக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு ஓடி வந்து பார்க்குறாரு. அங்கே வந்து பார்த்தா துறவி இல்லை. என்னடா சத்தம் வந்துக்கு துறவி இல்லைன்னு பார்த்தா தன்னுடைய மனைவி மட்டும் தனியாக நிற்கிறாங்க. அவர் என்னன்னு கேட்குறாங்க. அந்த அம்மாவும் ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா வந்தவர் மறைஞ்சிட்டார். என்னடா அது வந்தவர் மறைஞ்சிட்டாரே, அப்போ மறைந்தவர் யாராக இருக்கலாம், ஒருவேளை சிவபெருமானாக தான் இருப்பார், வந்தவர் அவராகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு உடனே சிவபெருமான் துதிகள் எல்லாம் சொல்லி அவரை வேண்டி வணங்குறார். அப்போ அவர் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து, நீ வந்து உன்னுடைய பக்தியை சோதிக்கவே நான் வந்தேன், அதனால் அடியார்கள் எது கேட்டாலும் நீ கொடுப்பியாமே, அதை சோதிக்க தான் நான் வந்தேன். அதே மாதிரி நீ வந்து அடியார்கள் கேட்டேன்னா உன்னுடைய மனைவியை கூட நீ என் கூட அனுப்பிவிட்டியே, அப்போ உன்னுடைய சிவபக்தியை நான் வந்து கண்டு மெச்சுகிறேன் அப்படின்னு சொல்லி உன்னுடைய மனைவியை நீ அழைச்சிக்கிட்டு போ, இனி நீ சுகமாக நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்துறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த இறந்த உறவினர்களெல்லாம் உயிர்ப்பிச்சு கொடுக்குறாருங்க. அவ்வளோதாங்க, இந்த இயற்பகை நாயனாருடைய கதை முடியுது. நாம் அடுத்த மூன்றாவது நாயன்மார்களை பற்றி நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாங்க. Thank you.